ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது ஒரு நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண் ஜாதகம். இவருடைய ஜாதகத்தை அவங்க வீட்டிலேருந்து கொடுக்கும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் இவங்களுடைய நடவடிக்கைகள் சில மாதங்களாகவே ரொம்ப அசாதாரணமாக இருக்குது. எப்போ பாரும் கடவுளை பற்றியே பேசிக்கிட்டே இருக்காங்க, அதிலும் குறிப்பாக கிருஷ்ண பகவானை பற்றியே பேசிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு உங்களுடைய பேச்சும் பார்த்திங்கன்னா கரடு முரடாக மாறி கடினமாக எல்லாத்தையும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க கூட இருக்கிறவங்கெல்லாம். அதை திட்டுறது வந்து வீட்டுக்குள்ளேயும் கிடையாது, பொது வெளியில் போனாலும் அவங்களுடைய நடவடிக்கை திடீர்னு எப்போ மாறுதுன்னே தெரிய மாட்டேங்குது, திடீர்னு திட்டுறாங்க அப்படின்னு ஒரு நிகழ்வு சொன்னாங்க. அப்போ இதை வந்து நம்ம அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறையில் ஆய்வு பண்ணி அவங்க ஜாதகத்தை பார்த்தோம், இது கரெக்டாக இவங்க சொல்கிறது அந்த நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னா அப்படின்னு பார்த்தோம். வாங்க அதை எப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்றத பார்க்கலாம். ஜாதகர் பிறந்தது சிம்மராசி, விருச்சிக லக்னம், நாற்பத்தி மூன்று வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது மேஷ அட்சய லக்னம். இப்போ மேஷ அட்சய லக்னத்தில் இவங்க அஸ்வினி ரெண்டு பாதத்தில் பயணிக்கிறாங்க. அஸ்வினி ரெண்டு அப்படின்னாலே வந்து நம்ம கடந்த கால நிகழ்வுகளாக தான் இருக்கும். அப்போ திடீர்னு ஒரு நிகழ்வுகள் அந்த இடத்துல இருக்குது, முற்பிரிவில் சேர்ந்த நிகழ்வுகள் இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். அப்போ இங்கே அஸ்வினி ரெண்டு அப்படின்றப்ப அவர் இந்த அதன் அதிபதி கேது பகவான் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா ஒன்பதாம் இடமாகிய தனுசுல வீட்டில் இருக்கார். இப்போ ஜாதகருடைய சிந்தனை எப்போ பாருங்க என்ன சொல்கிறாங்க, கடவுள் பற்றி பேசுகிறாங்க. இப்போ ஒன்பதாம் இடம் அப்படின்றது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட இடம், அது குரு பகவான் வீடும். அப்போ கேது பகவான் அங்கே இருக்கார். அப்போ இவருக்கு சிந்தனைகள் அப்படியே தான் இருக்குன்றது இங்கே நமக்கு கரெக்டாக குறிக்காட்டுது. அப்போ கரெக்டாக தான் அவங்க சொல்லியிருக்காங்க, ஜாதகத்தைப்படியும் அது கரெக்டாகுதுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். பட் ஏன் இது வந்து பிரச்சனையாக ஆகுது அப்படின்றது இப்போ கேள்வி. இப்போ பொதுவாக ஒருத்தர் வந்து அசாதாரணமாக பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய எப்பயுமே வந்து ஒன்று அப்படின்ற சிந்தனை அந்த பாவத்தை ஆய்வு பண்ணலாம். தலையில் ஏதாவது பாதிப்பு இருக்கான்றதை பார்க்கலாம். இல்லை ஐந்துன்ற மனம் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கான்னு பார்க்கலாம். இல்லை ஒன்பது அப்படின்ற ஆழ்மனம் பாதிக்கப்பட்டிருக்கான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து மனம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ மனம் அப்படின்றது மேஷ வீட்டுக்கு ஐந்தாம் இடமாக சிம்ம வீடாக வரும். அதன் அதிபதி சூரிய பகவான் இவருடைய ஜாதகத்தில் பத்தாம் இடமாகிய மகரத்தில் இருக்கார். பத்து அப்படின்றத நம்ம ஒரு அழுத்தம்னு சொல்லுவோம். இப்போ மனம் ஒரு அழுத்தத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். மேலும் இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு பதினோராம் வீடாகிய கும்பத்தில் இருக்கார். இவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் தனது ஏழாம் பார்வையை ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். இப்போ செவ்வாய் பகவான் மேஷ லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி. இப்போ எட்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல பார்க்கறது மனதில் ஒரு பிரச்சனையை உருவாக்குதுன்னு நம்ம சொல்ல முடியும். மேலும் இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவருடைய வார்த்தைகள் இந்த காலகட்டங்களில் கரடு முரடாக இருக்குது, கடினமாக இருக்குது, ரொம்ப சவுண்டாக எல்லாத்தையும் திட்டுறாங்க அப்படின்னாங்க. இப்போ செவ்வாய் பகவானுடைய காரகத்துவமே அதுதான், ஒரு அதிகாரம் இருக்கும், ஒரு கரடு முரடாக தான் இருக்கும். அப்போ செவ்வாய் பகவானுடைய நாலாம் பார்வைன்னு ஒரு விசேஷ பார்வை இருக்குது. அந்த விசேஷ பார்வைகளை ரெண்டாம் வீட்டை பார்க்குறார், ரெண்டுன்றது பேச்சு. அப்போ அதுவும் இங்கே பாதிக்கப்படுது இந்த காலகட்டங்கள்ன்றது நமக்கு தெரியுது.
அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா அவருடைய ஆழ்மனம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆழ்மனம் அப்படின்றது மேஷ வீட்டுக்கு ஒன்பதாம் வீடாகிய குரு பகவான் வீடாகிய தனுசு வீடாக வரும். அப்போ குரு பகவான் தனுசுக்கு மட்டும் அதிபதி கிடையாது, மீனத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ மேஷத்துக்கு ஒன்பது பன்னெண்டுக்குரியவர் தான் குரு பகவான். அப்போ எட்டாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கார் அவருடைய ஜாதகத்தில். நம்ம கேட்டோம் அவங்கக்கிட்ட, உங்கள் தூக்கமெல்லாம் அந்த டிஸ்டர்ப் ஆச்சுங்களான்னு கேட்டோம். ஆமாம் சார், சில மாதங்களுக்கு முன்னே எங்கள் தூக்கமெல்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னாங்க. அப்போ சில நிகழ்வுகள் என்னன்னு நம்ம பார்த்து சொன்னோம், ஆமாம் அப்படின்னாங்க. அப்போ இந்த குரு பகவான் வந்து ஒன்பது பன்னெண்டு குரு எட்டாம் இடத்துல இருக்குது. அப்போ ஆழ்மனம் தீராத பிரச்சனை இருக்குது எட்டாம் இடத்துல, தூக்கம் பன்னெண்டுன்றது தீராத பிரச்சனை இருக்குன்றது நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம். ரைட்டு, பிரச்சனையாக இருக்குது அப்படின்றத எடுத்துட்டோம். பட் இவர் ஏன் எப்பயுமே வந்துக்கிட்டு கிருஷ்ணரை பற்றியே பேசணும்? ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப வந்து தீவிரமாக பண்ணுறோம் அப்படின்னா அது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது ஆழ்மனதில் ரொம்ப அது பதிஞ்சிருக்கிறனால மட்டும்தான் பண்ண முடியும். அது கரெக்டாக பொருந்துதான்னு பார்ப்போம். இப்போ ஆழ்மனம் ஆகிய ஒன்பதாம் பாவத்தில் புதன் பகவான் இருக்கார் தனுசு வீட்டில். இப்போ புதன் பகவான்னாலே எல்லாத்துக்கும் தெரியும், காரகத்துவ ரீதியாக அவர் வந்து புதன் பகவான் வந்து கிருஷ்ணரோட தான் ஒப்பிடுவோம். இப்போ கிருஷ்ண பகவானை பற்றி அவங்களுடைய ஆழ்மனத்தில் தீவிரமாக இருக்குன்றது நமக்கு தெரியுது. ஆனால் அது ஏன் உங்களுக்கு பிரச்சனையை பண்ணணும் அப்படின்னா, மேஷ வீட்டுக்கு புதன் பகவானுடைய வீடு அப்படின்றது மிதுன வீடு, கன்னி வீடு, அது மூணு ஆறாம் ஆதிபத்தியம் பெறுவார். அப்போ அந்த ஆறாம் அதிபதின்றவர் ஆழ்மனதில் இருக்கிறது இங்கே ஒரு பிரச்சனையை கொடுக்குதுன்றது நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஒன்பதுன்ற அந்த ஆழ்மனம் இங்கே பாதிக்கப்பட்டிருக்குன்றது நமக்கு தெரியுது. அடுத்தது ஏழாம் இடம், அவருடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்றது நம்ம ஆய்வு செஞ்சோம். சூழ்நிலை அப்படின்றது மேஷத்துக்கு துலாம் வீடாக வரும். சூழ்நிலை அப்படின்றது கணவர் சம்மந்தப்பட்ட நிகழ்வு, நண்பர்கள் சம்மந்தப்பட்ட நிகழ்வு. இப்போ அங்கேயும் ஒரு அழுத்தம் இருக்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா சனி பகவான் இங்கே இருக்கார். பொதுவாக எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, துலாம் வீட்டில் சனி பகவான் உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஏஎல்பியில் சொல்லுவோம், சொன்ன சனி பகவான் துலாம் வீட்டில் இருக்கக்கூடாது, இருந்தால் சாதகமாக இருக்காதுன்னு சொல்லுவோம். அது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, மேஷத்துக்கு பத்து பதினொன்றுக்குரியவர் சனி பகவான். இப்போ பத்தாம் அதிபதி ஏழில் இருக்கின்றப்ப சூழ்நிலையில் ஒரு அழுத்தம் தான் உருவாகும். மேலும் இந்த சனி பகவான் தன்னுடைய மூணாம் பார்வையாக ஒன்பதாம் இடமாகிய தனுசு விட்ட ஆழ்மனதை பார்க்குறாரு. இப்போ பத்துன்ற அழுத்தம் மறுபடியும் ஆழ்மனதை பார்க்குறது இன்னும் அது தீவிரமாக தான் இருக்குது அந்த ஆழ்மனம். இப்போ சனி பகவானுக்கு ஏழாம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பார். இப்போ பத்தாம் அதிபதி லக்னத்தை பார்க்குறது அவருடைய தலையிலும் ஒரு அழுத்தத்தை உருவாக்குதுன்றதை நம்ம சொல்லலாம். இது எல்லாமே ஒரு வந்து முற்பிறவியில் செய்த நிகழ்வு தான் அப்படின்றது நம்ம ஏஎல்பியில் படித்தவங்க எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ இந்த நிகழ்வுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு இவர் என்ன பண்ணலாம், என்ன மாதிரி மருத்துவம் எடுத்துக்கலான்றது நம்ம இவங்களுக்கு சஜஷன் கொடுத்தோம் அப்படின்னா, சார் நீங்கள் வந்து இவங்களை வந்து தயவு செஞ்சு ஒரு பாரம்பரியமான, அதாவது இந்த நாட்டு மருத்துவம் அந்த மாதிரி சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மருத்துவங்களை நீங்கள் ஆட்படுத்துங்க, அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கரெக்டாக வரும், அதுக்கான முயற்சிகளை எடுத்துருங்க, எனக்கு காலம் செல்ல செல்ல கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது நிகழ்வு அப்படின்ற மாதிரி நம்ம அவருக்கு வலியுறுத்தணும்.
இப்போ மருத்துவம் நம்ம அவருக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். பரிகாரம் என்ன சொன்னோம் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கன்ற மாதிரி நம்ம பரிகாரம் சொல்லியிருக்கோம். மேலும் இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் ரொம்ப அந்த கடினத்தன்மையை போக்கணும் அப்படின்னா என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ராகு வேளையில் மாரியம்மன் கோயிலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க, இது வந்து உங்களுடைய கடினத்தன்மை குறைக்க அப்படின்ற மாதிரி ஒரு எளிமையான பரிகாரத்தையும் நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஜாதகர் விரைவில் நலம் பெறட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கலாம். மேலும் அட்சய லக்ன பத்திரிகை ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.